इस दिन की कलीसिया की आराधना में
இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற எல்லாரையும் மீண்டும் ஒரு முறையாக நான் வரவேற்கிறேன்.
सचमुच जिस प्रकार हमने गाया वो हमारा उद्धार की चोटियां हैं,
எப்படியாக நாம் பாடல் பாடினோமோ அவர் நம்முடைய இரட்சிப்பின் கன்மலையாக இருக்கிறார்.
हमें ऊंचे स्थानों पे बैठाता है।
அவர் நம்மை உயர்ந்த ஸ்தலங்களிலே வைக்கிறார்.
आइए एक और बार हम जो है प्रभु के गुण के बारे में और जानकर और निकटता में आकर के उसकी आराधना करेंगे।
மீண்டும் ஒரு முறையாக நாம் ஆண்டவருடைய குணாதிசயத்தை அறிந்தவர்களாக இன்னும் அதிகமாக அவருடைய ஆராதனைக்கு நேரே நாம் கிட்டி சேரலாம்.
हमारे लिए एक विशेष अधिकार दिया गया है करके हम पता नहीं हम में से कितने लोग जानते हैं कि नहीं।
நமக்காக ஒரு விசேஷித்தமான பொருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நம்ம எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம் என்று எனக்கு தெரியவில்லை.
एक विशेष अधिकार जो है हमारे लिए दिया गया है,
நமக்காக ஒரு விசேஷமான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
जिसको हम सोच करके, जिसको हम पा करके जो है एक खुशी के साथ आराधना करने की आवश्यकता है।
அதை நினைக்கும் போது நாம் சந்தோஷத்தோடு நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும்.
थोड़ी देर के लिए हम थोड़े सा इतिहास को बता करके मैं आगे बढ़ने के लिए चाहता हूं।
நான் கொஞ்ச நேரம் சில சரித்திரங்களை சொல்லி நான் தொடர்ந்து முன்னேற விரும்புகிறேன்.
हम सबों को मालूम है कि दुनिया की सृष्टि के पहले क्या हुआ था।
நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம் இந்த உலகம் உண்டாகுவதற்கு முன்பதாக என்ன நடந்தது என்று சொல்லி.
हम जानते हैं कि परमेश्वर एक ज्योति के रूप में, एक आत्मा के रूप में मंडराता था।
நாம் அறிந்திருக்கிறோம் ஆண்டவர் ஒளியாக இந்த உலகத்திலே அவர் உலாவிக் கொண்டிருந்தார்.
बहुत बहुत दिनों के पहले, बहुत वर्षों के पहले, युगों के पहले जो है बहुत सारी बातें जो है दुनिया की सृष्टि के पहले हुई है।
இந்த உலகம் உண்டாவதற்கு அநேக ஆண்டுகள், அநேக யுகங்களுக்கு முன்பாக அநேக காரியங்கள் நடைபெற்றது.
उसमें जो है परमेश्वर जो है शुरुआत में स्वर्गदूत को बनाया करके हम अच्छी तरह से जानते हैं,
நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம் ஆரம்பத்திலே ஆண்டவர் தூதர்களை உண்டாக்கினார் என்று சொல்லி.
और स्वर्गदूत को बनाकर उसकी आराधना करने के लिए ठहराया था।
ஆண்டவர் தூதர்களை அவரை ஆராதிப்பதற்காக உருவாக்கினார்.
और जो है स्वर्गदूत जो है हम जिस प्रकार जानते हैं एक पल में जो है उसकी आराधना नहीं बल्कि उसका घमंड करके, उस पर घमंड करके नीचे उतर आया।
நாம் அறிந்திருக்கிற பிரகாரமாக அந்த தூதனானவர்கள் அந்த தன்னுடைய நிலையிலே பெருமை கொண்டபடினாலே அங்கிருந்து கீழே விழுக்க தள்ளப்பட்டான்.
परमेश्वर ने उसे नीचे भेज दिया करके हम जानते हैं जरूर,
ஆண்டவர் அவரை கீழே தள்ளினார் என்று நாம் அறிந்திருக்கிறோம்.
क्योंकि स्वर्गदूत को जो है सर्वश्रेष्ठ के रूप में रखा गया था।
அங்கே அவர்கள் அந்த பரலோகத்தின் சுதந்திரவாதிகளாக அவர்களை அங்கே வைத்திருந்தார் ஆண்டவர்.
लगभग जो है भगवान या परमेश्वर के लगभग तुलना करने के बराबर में स्वर्गदूतों को रखा गया था।
அங்கே ஆண்டவருக்கு நிகராக ஏறக்குறைய அவருக்கு நிகரானவர்களாக அவர்களை உருவாக்கி அங்கே வைத்திருந்தார்.
इसका मतलब है परमेश्वर को जितना ताकत थी उतना ही ताकत लगभग जो है स्वर्गदूतों को भी था।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஏறக்குறைய ஆண்டவருக்கு எவ்வளவு வல்லமை உண்டோ அதே வல்லமை அவர்களுக்கும் அளிக்கப்பட்டிருந்தது.
लेकिन जब उसने देखा कि स्वर्गदूत जो है इस तरह जो है परमेश्वर के पास, परमेश्वर के समान बनने का जब योजना बना करके उसके मन में घमंड चले आया, तब जो वहां पर वो गिर पड़ा।
ஆனால் எப்பொழுது இந்த தூதனானவன் நானும் ஆண்டவருக்கு நிகரானவன் என்று எண்ணம் அவனுக்குள்ளாக வந்து பெருமை கொண்டதினாலோ அவன் கீழே தள்ளப்பட்டான்.
और जो है ये बातों को सोचकर परमेश्वर बहुत दुख हुए करके हम जानते हैं,
ஆண்டவர் இந்த காரியத்தை எண்ணி மிகவும் துக்கமடைந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
क्योंकि परमेश्वर के सृष्टि किया हुआ चीज जब परमेश्वर को ही पाने का, परमेश्वर के समान बनने का जब कोशिश करता है, तो परमेश्वर जो है उससे बाहर निकल करके उसको नीचे भेजता है।
ஏனென்று சொன்னால் ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட அந்த சிருஷ்டியானது அவர் அவருக்கு நிகரானவராய் வர வேண்டும் என்று எண்ணினபடினாலே அவர் மிகுந்த துக்கமடைந்தவராய் அவன் கீழே தள்ளினார்.
इसलिए परमेश्वर का योजना क्या रहा कि वो जो है धरती पर जो है मनुष्यों को बनाए करके,
எனவேதான் ஆண்டவர் இப்படியாக திட்டம் தீட்டினார், இந்த உலகத்திலே பூமியிலே மனிதனை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி
और मनुष्य पे भरोसा किया, उसके साया में बनाया।
மனிதன் மேலே நம்பிக்கை வைத்தார். அவனை தன்னுடைய சொந்த சிருஷ்டியிலே அவர் உருவாக்கினார்.
लेकिन पहली बार में जब आदाम को बनाया, आदाम भी एक पाप कर बैठा करके हम सब जानते हैं।
ஆனால் முதலாவதாக ஆதாமை உருவாக்கிய போனது அவனும் பாவம் செய்தவனாய் அங்கே காணப்பட்டான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
सबसे पहले आदाम जो पहला मनुष्य था उसको बनाया, लेकिन वो भी पाप में गिर पड़ा करके हम जानते हैं।
முதல் மனிதனாக ஆதாமை உருவாக்கினார், ஆனால் அவனும் பாவம் செய்தவனாக கீழே விழுந்தான்.
अब सोच लीजिए, आप किसी चीज को अच्छे से सोच समझ कर करते हैं, लेकिन बार बार आप जो है एक हार को पाते हैं, तो आपका मन कैसे रहता है करके।
நீங்கள் நினைத்து பாருங்கள், ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் அதிக பிரயாசப்பட்டு மிகவும் அதை அதிக விருப்பத்தோடு உருவாக்குவீர்கள் என்று சொன்னால் அதில் திரும்ப திரும்ப உங்களுக்கு தோல்வி வரும் என்றால் உங்களுடைய மனநிலை எப்படியாக இருக்கும்?
उसी तरह जो है परमेश्वर का हृदय भी वहां पे चकनाचूर हो गया है, वहां पर जो है दुख के साथ भर गया है करके हम जानते हैं।
அதே போலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இருதயம் கூட சுக்குநூறாய் நொறுங்கி போயிற்று. அவர் மிகுந்த துக்கமடைந்தவராய் அமர்ந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
परमेश्वर सोच रहा होगा कि मैं इस मनुष्य को जो है, इस स्वर्गदूतों को जो है इस प्रकार इस कार्य के लिए बनाया था, लेकिन इस विषय में उन्होंने हार को हमें दिया है करके।
ஆண்டவர் இப்படியாக நினைத்தார், இந்த மனிதனை, இந்த தேவதூதர்களை நான் இப்படியாக இப்படிப்பட்ட எண்ணத்தோடு உருவாக்கினேனே, ஆனால் அவர்களோ தோற்று போன நிலையிலே அமர்ந்திருக்கிறார்களே என்று சொல்லி.
जब दुनिया में पहला बार जो है पहला आदमी का सृष्टि हुआ, उन्होंने जो है पाप करके एक हार को जो है परमेश्वर के हाथों में दी,
இந்த உலகத்திலே முதலாவது மனிதனாக உருவாக்கப்பட்ட பொழுது அவனும் பாவம் செய்து ஒரு தோல்வியை ஆண்டவருடைய கரத்திலே கொடுக்கிறான்.
और जो है पाप बढ़ता गया संसार में।
அப்படியே பாவம் இந்த உலகத்திலே பெருகிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
हम जानते हैं कि नूह के जमाना में जो है एक जल प्रलय के द्वारा दुनिया को मिटाया गया था पाप की वजह से।
நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், நோவாவின் சமயத்திலே ஜலப்பிரளயத்தின் மூலமாக ஜனங்கள் இந்த உலகம் அழிக்கப்பட்டது.
उसके बाद भी जो है पाप रुका नहीं, लेकिन बढ़ता गया।
அதற்கு பின்பாகவும் கூட இந்த பாவம் இந்த உலகத்திலே நின்று போகவில்லை, பெருகிக் கொண்டே இருந்தது.
लेकिन फिर परमेश्वर ने सोचा कि अपने इकलौता पुत्र को भेजकर ही कुछ कर सकते हैं करके,
திரும்பவும் ஆண்டவர் இப்படியாக நின்னார், தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பிதான் இந்த உலகத்தை ஏதாவது செய்ய முடியும் என்று சொல்லி.
मेरा प्रिय पुत्र को भेजकर ही हम जो है मेरा प्रेम को लोगों के प्रति हम प्रकट कर सकते हैं करके।
என்னுடைய சொந்த குமாரன் நேசகுமாரனை அனுப்பிதான் என்னுடைய அன்பை இந்த உலகத்திற்கு நான் காண்பிக்க முடியும் என்று சொல்லி.
शुरू से लेके अभी तक जो है परमेश्वर अपने प्रेम को प्रकट करना चाहा।
ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் தன்னுடைய அன்பை காண்பிக்க விரும்பினார்.
शुरू से लेके अब तक जो है परमेश्वर अपना प्रेम को ही प्रकट करना चाह रहा है।
ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த விரும்புகிறார்.
लेकिन हम लोग जो है हार के और हार जो है परमेश्वर को हम लोग दे रहे हैं।
ஆனால் நாமோ நாம் தோல்விக்கு மேலே தோல்வியே நாம் ஆண்டவருக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.
लेकिन फिर भी प्रभु का, परमेश्वर का अनुग्रह के चलते हम जो है जीवित है और जो है परमेश्वर के लिए हम जी पा रहे हैं, परमेश्वर की मर्जी को पूरी कर पा रहे हैं।
இதன் மத்தியிலும் நாம் ஜீவனோடு இருக்கிறதற்கு காரணம் ஆண்டவருடைய கிருபை மாத்திரமே.
ये एक सरल सा चीज है, सब कोई जानते हैं इस बात को।
இது மிகவும் தெளிவான காரியம். நாம் எல்லாரும் இதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம்.
लेकिन कुछ दिनों से मैं इब्रानियों की पत्री पढ़ रहा था।
ஆனால் சில நாட்களாக நான் எபிரேயர் புஸ்தகத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்தேன்.
शुरू से पढ़ते समय आप लोग सब जानते हैं इस बात को।
நாம் ஆரம்பத்திலே வாசிக்கும் போது எல்லாரும் நாம் இதை அறிந்திருக்கிறோம்.
शुरुआत में जो है पहला अध्याय से जो है बहुत सारी बातों को समझाते हैं।
அங்கே முதலாவது அதிகாரத்தில் அநேக காரியங்களை அவர் புரிய வைக்கிறார்.
शुरुआत में क्या हुआ करके आप जानते हैं।
ஆரம்பத்தில் என்ன நடந்தது என்பதை அறிந்திருக்கிறீர்கள்.
बहुत सारी हादसाओं को समझा करके एक और बार याद दिलाने के लिए परमेश्वर चाहता है करके हम जानते हैं।
அங்கே அநேக காரியங்களை நமக்கு புரிய வைத்து மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்த முயற்சி செய்கிறார்.
यहां पे जो है इब्रानियों की पत्री में परमेश्वर अपने पुत्र को, इकलौता पुत्र को जो है इंट्रोड्यूस करता है
அங்கே முதலாவது அதிகாரத்திலே ஆண்டவர் தன்னுடைய சொந்த குமாரனை அறிமுகம் செய்கிறதை பார்க்க முடிகிறது.
और याद दिलाकर कहता है यही है वो जो उद्धार करता है आपके लिए करके।
அவர் மீண்டுமாக ஞாபகப்படுத்தி சொல்கிறார், இவர்தான் உங்களுடைய ரட்சிப்பின் குமாரன் என்று சொல்லி.
और उसी की आराधना करने के लिए हम चले आते हैं हर इतवार को। हम अपने जगहों में भी आराधना करते हैं।
நாம் நம்முடைய இடத்திலும் அவரை ஆராதிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமைகளை எல்லாரும் கூடியும் வந்து அவரையே நாம் ஆராதிக்கிறோம்.
कोई नई चीज मैं आज नहीं बताने वाला हूं।
நான் ஒரு புதிய காரியத்தை இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன்.
सबको जो है, सब जो है उसमें बहुत निपुण है, बहुत सारी बातों में जो है उसको बार बार आप अध्ययन करते हैं।
நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள், திரும்ப திரும்ப தியானிக்கிறீர்கள் அந்த காரியத்தை.
बस याद दिलाने के लिए चाहता था।
நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த மாத்திரம் விரும்புகிறேன்.
परमेश्वर चाहता है कि वो अपना इकलौता पुत्र को जिसको वो धरती पर भेजा हमारे लिए, उद्धारकर्ता के रूप में उसको ग्रहण करें, उसका पालन करें करके।
ஆண்டவர் இப்படியாக விரும்புகிறார். தன்னுடைய சொந்த குமாரனை அவர் அனுப்பினாரே, அவரை நம் சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
परमेश्वर जो है अपने पुत्र, इकलौता पुत्र यीशु मसीह को सर्वश्रेष्ठ है करके, स्वर्गदूतों से भी सर्वश्रेष्ठ है करके यहाँ पे इंट्रोड्यूस कराता है।
ஆண்டவர் தம்முடைய சொந்த குமாரனை அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், பிரதானமானவர் என்று இந்த இடத்திலே அறிமுகப்படுத்துகிறார்.
आप पुराने नियम में देखिएगा, मूसा एक नबी थे
அங்கே நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது மோசே என்ற தீர்க்கதரிசி இருந்தார்.
और उसका जो है नियम कानून उसके द्वारा जो निकला था उस पर भरोसा करके जीने वाले बहुत लोग थे।
அவர் மூலமாக கொடுக்கப்பட்ட சட்ட திட்டங்கள், நியாயப்பிரமாணத்தின் மேலே நம்பிக்கை வைத்தவர்களாக அநேக ஜனங்கள் அங்கே காணப்பட்டார்கள். பழைய ஏற்பாட்டிலே
सब लोग सोचते थे कि मूसा ही बड़ा है करके,
அங்கே எல்லாரும் நினைத்தார்கள் மோசேதான் பெரியவர் என்று சொல்லி.
और उसके पहले स्वर्गदूतों के द्वारा कही गई बात बहुत थी।
அதற்கு முன்பாக தேவதூதர்கள் மூலமாக அநேக காரியங்கள் சொல்லப்பட்டது.
लेकिन परमेश्वर यहां याद दिलाने के लिए चाहता है,
ஆனால் ஆண்டவர் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறார்,
एकमात्र सत्य है वो है यीशु मसीह जो अपना इकलौता पुत्र को भेजा है।
ஒன்றுதான் மெய்யான சத்தியம், அதுதான் ஆண்டவராகிய இயேசு Christ வை அனுப்பின காரியம்.
और यहां पर हमारे लिए एक सौभाग्य दिया गया है, उसकी आराधना, उसके भवन में आकर उसके शरीर में हम एक से एक अंग होकर उसकी आराधना करने के लिए हम चले आते हैं।
இங்கே நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய ஆலயத்திலே வந்து நாம் ஒரே சரீரமாக இணைந்து அவரை ஆராதிப்பதற்கு.
युगायुग के लिए, आने वाले पीढ़ी के लिए भी यीशु मसीह एक ऐसा मात्र परमेश्वर है जो हमारे लिए मृत्यु को भी अपना ऊपर लेकर के जो है हमें बचाने का योग्य रखता है।
வருகிற தலைமுறைக்கும் ஒரே ஒருவர் மாத்திரமே மெய்யான தெய்வம், அவர்தான் மரணத்தையும் நமக்காக அவர் தாமே ஏற்றுக்கொண்டு நம்முடைய ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவராய் இயேசு Christ.
मैं कभी कभी ऐसा सोचता हूं,
நான் சில நேரங்களில் இப்படியாக நினைக்கிறேன்,
परमेश्वर जब बोला होगा यीशु मसीह को, जाओ बेटा तुम जाओ पृथ्वी के लोगों को जाके बचाने के लिए मेरे लिए जाओ करके,
ஆண்டவர் ஒருவேளை சொல்லியிருப்பார், என் மகனே நீ போ, இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக உன் ஜீவனை கொடுத்து அவர்களை ரட்சி என்று சொல்லியிருப்பார்.
बहुत सारे स्वर्गदूत थे वहां पे,
அங்கே அநேக விதமான தூதர்கள் இருந்தார்கள்.
लेकिन अपना एकलौता पुत्र को भेज के यही एक ऐसा पुत्र है जो मुझे प्रसन्न किया है करके
ஆனால் அங்கே தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி இவர்தான் என்னை பிரியப்படுத்துகிற குமாரனாய் இருப்பார் என்று சொல்லி அவரை அனுப்பினார்.
जब भेजा होगा, मान लीजिए यीशु मसीह जो है उनका हृदय क्या चल रहा होगा हृदय में,
அங்கே அனுப்பி இருக்கும் பொழுது அவருடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள்.
क्या मुझे जाना है, उन लोग के लिए मरना है,
நான் போக வேண்டுமோ? அவர்களுக்காக நான் மரிக்க வேண்டுமோ?
क्योंकि उनके पास सारी वस्तुओं पे अधिकार था,
ஏன் என்று சொன்னால் அவருக்கு இந்த உலகத்தின் எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் இருந்தது.
सिर्फ पृथ्वी के लिए नहीं बल्कि सारा ग्रह के ऊपर, सारे तारेगण के ऊपर उनके अधिकार दिया गया था,
இந்த உலகத்தின் இந்த பூமியிலே மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே இருக்கிற ஆகாய மண்டலங்களில் இருக்கிற எல்லாவற்றின் மேலும் அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது.
क्योंकि प्रभु को परमेश्वर, अपने पिता परमेश्वर को जो है उसने प्रसन्न किया।
ஏன் என்று சொன்னால் அவர் தன்னுடைய பிதாவை மகிமைப்படுத்தினார்.
तो यीशु मसीह सोचा होगा क्यों हम जाना है करके, ऐसे सोचा, अगर सोचा होता
ஒருவேளை அவர் நான் ஏன் போக வேண்டும் என்று நினைத்திருந்தார் என்றால்
हम यहां पे जीवित नहीं होते, हम अनंत काल के एक भागीदारी नहीं हो पाते।
நாம் இங்கே ஜீவனோடு இருந்திருக்க முடியாது, நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான்களாயும் இருந்திருக்க முடியாது.
हम सभी जानते हैं कि परमेश्वर हमारे लिए एक अनंत काल का जीवन हमारे लिए ठहरा करके रखा है,
நாம் அறிந்திருக்கிறோம் ஆண்டவர் நமக்காக நித்திய ஜீவனை அங்கே ஆயத்தமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லி.
लेकिन उसको पाने के लिए जो है हमें पाप से निकलना होगा। बहुत सारी बातें हैं जो हमारे समझ से परे हैं।
ஆனால் அதிலே பிரவேசிப்பதற்கு நாம் பாவத்திலிருந்து வெளியேற வேண்டும். புரிந்து கொள்ள முடியாத அநேக காரியங்களை நாம் செய்ய முடிய வேண்டும்.
इसलिए परमेश्वर का योजना हमारे प्रति बहुत बड़ा होने के चलते उसने अपना इकलौता पुत्र को भेजा,
நம்மை குறித்து திட்டம் மிகவும் பெரியதா இருந்ததினாலே அவர் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக இந்த உலகத்திலே அனுப்பினார்.
क्योंकि परमेश्वर को सवाल करने वाले भी बहुत थे।
ஏனென்று சொன்னால் ஆண்டவரை கேள்வி கேட்கிறவர்கள் அநேகமாயிருந்தார்கள்.
हम नहीं जानते, मनुष्य सवाल नहीं कर सकते, लेकिन बहुत सारे ऐसे हैं जो जिन्हें हम नहीं जानते हैं, वो परमेश्वर को सवाल कर सकते हैं।
மனிதர்கள் நாம் கேட்க முடியாது, ஆனால் நாம் அறியாத அநேக காரியங்கள் உண்டு அவரை கேள்வி கேட்கிறதற்கு.
और एक नियम कानून कर ही उसको पार किया जाता है, उसको प्राप्त किया जाता है।
சில சட்டத்திட்டங்களினால் மாத்திரமே அதை பெற்றுக்கொள்ள முடியும்.
और एक ही मात्र एक वजह थी, एक जरिया था कि परमेश्वर अपना इकलौता पुत्र को भेजे ताकि हम जो मरे, हम जो मृत्यु को पाना था, हमारे मृत्यु को ऊपर लेकर वो मरा।
ஆண்டவராய் இயேசு Christ தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பினார். ஏன் என்று சொன்னால் நாம் மரிப்பதற்கு பதிலாக அவர் தாமே மரித்து நமக்கு அவர் ஜீவனை கொடுத்தார்.
यीशु मसीह को जो है सारे स्वर्गदूतों से, सारे बातों से, सारे क्रिएचर, सारे प्राणों से जो है ऊपर रखा गया था, सृष्टि किया गया था।
ஆண்டவராய் இயேசு Christ வை இந்த உலகத்திலே சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா சிருஷ்டிப்புகளுக்கும் மேலாக அவரை வைத்தார்.
हम बाइबल में ये भी पढ़ते हैं कि उसके लिए जो नाम दिया गया था वो सबसे श्रेष्ठ नाम था करके,
இங்கே வேதாகமத்திலே வாசிக்கிறோம், அவருக்காக கொடுக்கப்பட்ட பெயரானது எல்லாவற்றிற்கும் மேலான உயர்ந்த நாமமாயிருந்தது.
सबसे ऊंचे पद में उसको नाम दिया गया था, ऊंचे पद में रखा गया था।
அவர் எல்லாவற்றிற்கும் மேலாக அதிபதியாக வைத்திருந்தார்.
इसलिए जब हम पढ़ते हैं, जब हम उसको अध्ययन करते हैं, तो यीशु मसीह सारे बातों को छोड़कर धरती पर हमारे लिए आए करके हम जानते हैं।
எனவே நாம் வாசிக்கும் போதும் தியானிக்கும் போதும் நாம் அறிந்திருக்கிறோம், ஆண்டவராய் இயேசு Christ உலகத்திற்கு வரும்போது எல்லா காரியத்தையும் விட்டுவிட்டு வந்தார் என்று சொல்லி.
ये बातों को जो है, इन बातों को इब्रानियों की पत्री में जो है परमेश्वर हमें याद दिलाता है।
இந்த காரியங்களை ஆண்டவர் எபிரேய புஸ்தகத்திலே நமக்கு மீண்டுமாக ஞாபகப்படுத்துகிறார்.
अपने उद्धारकर्ता को मत भूलो करके याद दिलाता है।
உனக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவரை ஒருபோதும் மறந்து போகாதே என்று ஞாபகப்படுத்துகிறார்.
बार बार जो है चिन्ह और चमत्कार के द्वारा याद दिलाता है हमें।
திரும்பவும் திரும்பவும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்.
हम एक बार पढ़ेंगे इब्रानियों की पत्री
நாம் ஒருமுறை வாசிக்கலாம். எபிரேயர் எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரம்
दूसरा अध्याय, उसका 1 से लेकर 4 तक हम पढ़ेंगे।
1வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரைக்கும்.
इब्रानियों की पत्री दूसरा अध्याय 1 से लेकर 4 तक पढ़ेंगे।
எபிரேயருக்கு எழுதின நிருபம் அதனுடைய 2வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து 4வது வசனம் வரை.
इस कारण चाहिए कि हम उन बातों पर जो हमने सुनी है और भी मन लगाएं, ऐसा न हो कि बहक कर उनसे दूर चले जाएं। क्योंकि जो वचन स्वर्गदूतों के द्वारा कहा गया था, जब वो स्थिर रहा और हर एक अपराध और आज्ञा न मानने का ठीक ठाक बदला मिला, तो हम लोग ऐसे बड़े उद्धार में निश्चिंत रहकर कैसे बच सकते हैं, जिसकी चर्चा पहले पहल प्रभु के द्वारा हुई और सुनने वालों के द्वारा हमें इसका निश्चय हुआ। और साथ ही परमेश्वर भी अपने इच्छा के अनुसार चिन्हों और अद्भुत कामों और नाना प्रकार के सामर्थ्य के कामों और पवित्र आत्मा के वरदानों के बांटने के द्वारा इसकी गवाही देता रहा।
ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமாய் எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவருடைய வசனம் உறுதிப்பட்டிருக்க, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்ட பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் நம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்?
यहां पे हम 9 और 10 में भी अगर हम पढ़ेंगे,
இங்கே 9வது 10வது வசனத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால்,
परमेश्वर अपना इकलौता पुत्र को जो है स्वर्गदूतों से भी नीचे उसको पद कर कर हमें मृत्यु से बचाने के लिए उसने ये सब बातें कर रहा है करके हम पढ़ते हैं।
ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காக இயேசு Christ வை தேவதூதர்களிலும் சிறியவராக்கி நம்மத்திலே அவர் அனுப்பினார்.
जो मृत्यु को हम चखना चाहिए था, जिस मृत्यु को हम चखना चाहिए था, परमेश्वर अपना इकलौता पुत्र को भेजकर उस मृत्यु को हमारे लिए चखने के लिए उन्होंने भेज रहा है।
எந்த மரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ, நாம் ருசி பார்க்க வேண்டுமோ, அந்த மரணத்தை இயேசு Christ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்காக அவரை அனுப்பினார்.
लेकिन दोस्तों, इस सारी बातों के होने के बावजूद भी
ஆனால் நண்பர்களே, இந்த எல்லா காரியங்களும் நடந்த பின்பாலும் கூட
यहां पे 11 वचन में हम पढ़ते हैं,
இங்கே 11வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
यीशु मसीह का गुण को यहां पे देखिए, हमें एक विशेष अधिकार देकर हमें एक चीज को बताता है।
ஆனால் இங்கே இயேசு Christ வின் குணாதிசயத்தை பாருங்கள். நமக்காக ஒரு விசேஷமான அதிகாரத்தை கொடுத்து அவர் இங்கே ஒரு அடையாளத்தை காட்டுகிறார்.
11 वचन को पढ़ेंगे।
11வது வசனத்தை பார்க்கலாம்.
क्योंकि पवित्र करने वाला और जो पवित्र किए जाते हैं सब एक ही मूल से हैं।
क्योंकि पवित्र करने वाला यानी कि यीशु मसीह और जो पवित्र किए जाते हैं हम लोग के बारे में कहा जा रहा है, सब एक ही मूल से हैं जो परमेश्वर के ओर से हैं।
எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள்.
यहां पे 3 लोगों के बारे में कहा जा रहा है, सबको ही जानते हैं, मैं बस याद दिला के आगे बढ़ूंगा।
நீங்கள் எல்லாரும் இதை அறிந்திருக்கிறீர்கள். இங்கே மூன்று தரப்பட்ட ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லி நான் தொடர்ந்து முன்னேறுகிறேன்.
यहां पे हम लोग को बीच में रखा गया है, पवित्र करने वाला कौन है? यीशु मसीह है करके कहा जा रहा है,
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பரிசுத்தம் செய்கிறவர் யார்? அவர் இயேசு Christ என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
क्योंकि उसी के द्वारा हम पवित्र पा सकते, पवित्र हो सकते, शुद्ध हो सकते हैं।
ஏனென்று சொன்னால் அவர் மூலமாக தான் நான் பரிசுத்தம் அடைய முடியும், சுத்திகரிக்கப்பட முடியும்.
और जो पवित्र किए जाते हैं, इसका मतलब हम लोग और आप लोग, सारे पृथ्वी के लोग।
பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள் என்று சொன்னால் அவர்கள் யார் என்று சொன்னால் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமாய் இருக்கிறோம்.
उसके बाद पढ़ते हैं सब एक ही मूल से हैं, इसका मतलब परमेश्वर की ओर से ही है सब।
அதற்கு பின்பாக சொல்லப்பட்டிருக்கிறது அவர்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் தேவனாலே உண்டாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
तो परमेश्वर का योजना है सिर्फ अपना इकलौता पुत्र को ही उस अनंत काल का जीवन, उस सारा अधिकार दें, उसका महिमा को चखने के लिए, बल्कि हमें भी उसका भागीदार होने के लिए जो है परमेश्वर चाहता है। कितना बड़ा परमेश्वर है, हमको आराधना करते हैं।
ஆண்டவர் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு Christ மாத்திரம் அந்த மரணத்தின் மேலே அதிகாரம் உடையவராய் எல்லாவற்றையும் எல்லா மகிமையும் ருசிக்க வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. நாம் எல்லாரும் அந்த மகிமை ருசிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
लेकिन वहां पे पढ़ेंगे उसके 11वां पद में अगला भाग को पढ़ेंगे,
ஆனால் 11வது வசனத்தின் அடுத்த பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது,
इसी कारण वह उन्हें भाई कहने से नहीं लजाता।
इसी कारण वह उन्हें भाई कहने से नहीं लजाता। यीशु मसीह का गुण को देखिएगा, पहले तो परमेश्वर उनको स्वर्गदूतों से थोड़ा नीचे रखकर उनको नीचे भेजा गया पृथ्वी में।
இங்கே பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய குணாதிசயத்தை பாருங்கள். முதலாவது ஆண்டவர் இயேசு Christ வை சீசர்கள் தேவதூதர்களிலும் சற்று சிறியவராக்கி இந்த உலகத்திற்கு அனுப்பினார்.
और पहला बात तो यीशु मसीह सोच सकते थे क्या ये मुझे नीचे पद मिला है करके,
ஒருவேளை அவர் இப்படியாக நினைத்திருக்கலாம், எனக்கு கீழான பதவி கொடுக்கப்பட்டதே என்று சொல்லி.
और उनको मालूम था कि सारा अधिकार कुछ पलों के लिए 33 33.5 सालों के लिए छीना जाएगा करके,
அவருக்கு தெரியும் 33 ஆண்டுகள் எனக்கு உடைய எல்லா அதிகாரங்களும் பறிக்கப்படும் என்று சொல்லி,
कुछ नहीं कर पाएंगे करके वो जानते थे यीशु मसीह।
ஒன்றுமே செய்ய முடியாது என்று அவரால் அறிந்திருந்தார்.
उन सब बातों को ना सोचे बिना वो कहता है हमें भाई और बहन कहता है।
இந்த காரியங்களை எல்லாம் அவர் கருத்தில் கொள்ளாமல் அவர் சொல்லுகிறார், என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்று சொல்லி.
सोच लीजिए यीशु मसीह आपको आके कहता है ये तुम मेरे भाई हो, तुम मेरे बहन हो करके कहेगा तो आपको कितना अच्छा लगेगा।
நீங்கள் யோசித்து பாருங்கள், ஆண்டவராய் இயேசு Christ உங்களிடத்தில் வந்து என்னுடைய சகோதரனே என்னுடைய சகோதரி என்றும் என்று சொன்னால் அது உங்களுக்கு எவ்வளவு நன்மையான காரியமாக இருக்கும்.
मान लीजिए घर में आप लोग एक परिवार के रूप में पाए जाते हैं
நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், குடும்பத்திலே ஒரு நீங்கள் குடும்பமாக இருக்கிறீர்கள்.
और आपके भाई हैं या बहन कोई है,
உங்களுடைய சகோதரரோ சகோதரியோ யாரோ ஒருவர் இருக்கிறார்.
लेकिन आप जो है बाहर किसी पर भरोसा करने के बजाय आपके भाई या बहन पे ज्यादा भरोसा करेंगे।
நீங்கள் வெளியிலே யாரையாவது நம்புவதை காட்டிலும் உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய சகோதர சகோதரிகளிடத்திலே அதிகமான நம்பிக்கை வைப்பீர்கள்.
आप किसी बात की किसी को परचेस कर रहे हैं, किसी चीज को जो है आप खरीद रहे हैं, तो मान लीजिए आप दूसरे को बांटने के बजाय आप अपने भाई बहन को बांटना पसंद करेंगे।
நீங்கள் சில காரியங்களை சில பொருட்களை வாங்குகிறீர்கள் என்று சொன்னால், உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு வாங்குவதை காட்டிலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வாங்குவதற்கு அதிக பிரியப்படுவீர்கள்.
क्यों? क्योंकि अधिक लगाव रहता है उनके प्रति आपको,
ஏனென்று சொன்னால் அவர்கள் மேலே உங்களுக்கு அதிகமான கரிசனை உண்டு.
क्योंकि एक ही मां बाप से हम लोग आए हैं।
ஏனென்று சொன்னால் ஒரே தாய் தகப்பனிடத்திலிருந்து நாம் வந்திருக்கிறோம்.
या यीशु मसीह भी वैसे ही कहता है तुम मेरे भाई हो, तुम मेरे बहन हो, क्योंकि हम एक ही मूल से हैं।
இயேசு Christ வும் இங்கே அதை தான் செய்கிறார். நீ என்னுடைய சகோதரன், நீ என்னுடைய சகோதரி, நாம் எல்லாரும் ஒரே இடத்திலிருந்து வந்திருக்கிறோம்.
हम तुच्छ ना जाना जाए, हम जो है हम ऐसा मन में ना सोचा जाए कि हमें इनकार कर दिया गया करके, लेकिन यीशु मसीह उसी बातों को सोच करके, मन में सोच करके कहता है तुम कोई और नहीं, पराये जन नहीं हो, तुम मेरे भाई हो बहन हो, एक ही मूल से हैं, परमेश्वर से कहता है।
நாம் இங்கே அற்பமாய் எண்ணப்படாமல் இருக்கும்படிக்குவதற்காக ஆண்டவராய் இயேசு Christ வும் நம்மை அற்பயாக சொல்லுகிறார். நீ என்னுடைய சகோதரன், நீ என்னுடைய சகோதரி என்று சொல்லுகிறார்.
कितना सौभाग्य की बात है,
மிகவும் ஆசீர்வாதம், எவ்வளவு ஆசீர்வாதமான காரியம் அது.
कितना विशेष अधिकार हमें मिला है कि यीशु मसीह जो है हमें कहता है तुम मेरे भाई और बहन हो करके।
அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியம், எவ்வளவு பெரிய அதிகாரம். ஆண்டவராய் இயேசு Christ உங்களையும் என்னையும் சகோதரன் சகோதரி என்று சொல்கிறார்.
हम एक चींटी की तरह है इस दुनिया में।
நாம் இந்த உலகத்தில் ஒரு எறும்பை போன்றவர்கள்.
हमारा शरीर के अंदर क्या हो रहा है करके हम समझ नहीं पाते हैं।
நம்முடைய சரீரத்தில் என்ன நடக்கும் என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது.
अगला क्षण क्या होगा भविष्य के बारे में हम नहीं जानते हैं।
அடுத்த வினாடி எதிர்காலம் என்ன ஆகும் என்று நமக்கு தெரியாது.
हम अपने जीवन के बारे में सही योजना नहीं कर सकते हैं,
நம்முடைய வாழ்க்கை குறித்து சரியான திட்டத்தை நம்மால் எடுக்க முடியாது.
लेकिन हमें बनाने वाला परमेश्वर हमें हमारे ऊपर एक चित्त लगा के रखा है, हमारे ऊपर ध्यान ख्याल करने वाला परमेश्वर है।
ஆனால் நம்மை உருவாக்குகிற தேவனானவர் அவர் நம்மேலே ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறார், நம்மேலே ஒரு கரிசனை வைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவர் மேலும் ஒரு தனி அக்கறை அவருக்கு உண்டு.
और यीशु मसीह का गुण यहां पर देखेंगे, हमें भाई बहन करके बुला करके अपने समान अपने संतान होने का अधिकार देता है।
இங்கே ஆண்டவராய் இயேசு Christ வின் குணாதிசயத்தை நாம் பார்க்க முடிகிறது. நாம் எல்லாரையும் சகோதரர் சகோதரர் என்று அழைத்து தம்மை போல தம்முடைய சந்ததிகளாக அவர் மாற்றுவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார்.
उसके अगले पद में इतना ही नहीं, उसके अगले पद में हम देखते हैं हमारे साथ जो है बर्ताव करना चाहता है।
அது மாத்திரமல்ல, அதனுடைய அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது நம்மோடு கூட இடைபடுவதற்கும் அவர் விரும்புகிறார்.
12वां वचन में लिखा हुआ, मैं तेरा नाम अपने भाइयों को सुनाऊंगा करके यीशु मसीह कहता है।
அங்கே 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி
यीशु मसीह कहता है परमेश्वर पिता आपका नाम को हम भाइयों के साथ बांटूंगा करके, सुनाऊंगा करके।
ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரே பிதாவே, உம்முடைய நாமத்தை என்னுடைய சகோதரர்களுக்கு நான் அறிவிப்பேன்.
इतना ही नहीं, सभा के बीच में मैं तेरा भजन करूंगा करके कहता है।
அது மாத்திரமல்ல, நான் சபையின் நடுவிலே உம்மை நான் ஆராதிப்பேன் என்றும் சொல்லுகிறார்.
हमारे साथ मिलकर यीशु मसीह भजन करना चाहता है, परमेश्वर को देख के कहता है।
நம்மோடு கூட இணைந்து ஆண்டவராய் இயேசு Christ பிதாவை ஆராதிக்க விரும்புகிறார்.
और इतना ही नहीं, 13वां वचन में देखेंगे, मैं उस पर भरोसा रखूंगा करके कहता है।
அது மாத்திரமல்ல, 13வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவர் நம்மேல் நம்பிக்கை வைக்கிறவும் விரும்புகிறார்.
इतनी सारी चीजें यीशु मसीह को क्यों करना था?
இந்த எல்லா காரியங்களையும் ஆண்டவராய் இயேசு Christ ஏன் செய்ய வேண்டும்?
क्योंकि मनुष्य के रूप में आकर ही इन सारी बातों को हासिल किया जाता है करके परमेश्वर जानता था।
இந்த மனிதன் உருவமாக வந்து இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி இருந்தார்.
और 14, 15, 16 आगे पढ़ेंगे आप, उसमें लिखा गया, उसमें देख सकते हैं आप कि मनुष्य हो करके परमेश्वर ने क्या क्या नहीं झेला करके।
அங்கே 14, 15, 16 வசனங்களிலே பார்க்கும் பொழுது மனிதனாக வந்து ஆண்டவராய் இயேசு Christ என்னென்ன காரியங்களை செய்தார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
हम मृत्यु के भागीदारी पर होने वाले थे,
நாம் மரணத்தின் பாத்திரவான்களாய் இருந்தோம்.
लेकिन यीशु मसीह हमें जो है बचा करके, हमें छुड़ा करके परमेश्वर के योजना निमित्त जो है मृत्यु को अपने ऊपर लिया।
அங்கே ஆண்டவராய் இயேசு Christ இங்கே இந்த பூமிக்கு வந்து நம்முடைய மரணத்தை ஆண்டவரின் திட்டத்தின் பிரகாரமாக எடுத்துக்கொண்டு அவர் நமக்காக மரித்தார்.
समय नहीं होने की वजह से मैं यहीं पे समाप्त करना चाहता हूं,
நேரம் இல்லாத காரணத்தினால இந்த இடத்துல நான் முடிக்க விரும்புகிறேன்.
लेकिन घर में जाकर आगे पढ़ के देख सकते हैं आपकी यीशु मसीह हमारे लिए क्या क्या नहीं किया करके।
அங்கே நீங்கள் வேதாகமத்திலே வீட்டிற்கு போய் வாசித்து பார்க்கலாம், ஆண்டவர் நமக்காக என்னென்ன காரியங்களை செய்திருந்தார் என்று சொல்லி.
हम जो है अपने घर वालों, अपने भाई बहन को छोड़कर हम दूसरे को अपना भाई बहन अपनाने के लिए बहुत मुश्किल होता है।
நாம் நம்முடைய சொந்த சகோதர சகோதரிகளை விட்டுவிட்டு மற்றவர்களை சகோதர சகோதரிகளாக பாவிப்பதற்கு நாம் அதிக கஷ்டப்படுகிறோம்.
सोच कर देखिए, अगर अपना भाई बहन है, अपना खून का भाई बहन है, अपना रिश्ता है,
நீங்கள் நினைத்து யோசித்து பாருங்கள், உங்களுடைய சொந்த ரத்தமாகி உங்களுடைய சகோதர சகோதரனை
अपने भाई बहन को जितना आप ख्याल करते हैं दूसरे को आप नहीं ख्याल कर सकते हैं।
அவ்வளவு எவ்வளவாய் நீங்கள் அந்த சொந்த சகோதரன் சகோதரனிடத்திலே நீங்கள் கரிசனை வைக்கிறீர்களோ அவ்வளவு கரிசனை மற்றவர்களிடத்தில் வைப்பது கிடையாது.
लेकिन यीशु मसीह यहाँ पे कितना अद्भुत रीति से जो है हमें भाई बहन करके एक विशेष अधिकार देते हुए कहता है, परमेश्वर के साथ कहता है, परमेश्वर का नाम को ऊंचा करूंगा तेरे सन्मुख करके।
அங்கே ஆனால் ஆண்டவராய் இயேசு Christ சொல்லுகிறார், நாம் எல்லாரையும் சகோதர சகோதரர்களாக பாவித்து நாம் எல்லாரும் கூட இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை அவர் உயர்த்துகிறார்.
ये सब इसलिए करना चाहता क्योंकि उसने हमसे प्रेम किया,
இது எல்லாவற்றையும் அவர் செய்வதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருந்தது. ஏனென்று சொன்னால் அவர் நம்மை நேசித்தார்.
क्योंकि परमेश्वर हमसे एक अगापे प्रेम किया है,
அவர் நம்மிடத்திலே ஒரு அகாப்பே அன்பை காண்பித்தார்.
जिसके वजह से यीशु मसीह अपना इकलौता पुत्र को भेज करके इन सारी बातों को करवा रहा है।
எனவேதான் அவர் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி இந்த எல்லா காரியத்தையும் அவர் செய்தார்.
इन सच्चाई बातों को जान करके हम आराधना के ओर चलेंगे।
நாம் இந்த உண்மையான காரியத்தை அறிந்தவர்களாக ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டும்.
आइए हम अपनी आंखों को बंद करेंगे।
நாம் இருக்கிற இடத்திலே கண்களை மூடுவோமாக.